அலங்காநல்லூரில் நடைபெற்று வரும் தொடர் போராட்டத்தை அடுத்து தமிழகம் முழுவதும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக மாணவர்கள் போராட்டம் தீவிரமடைந்து வருகிறது. தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நெல்லை மாவட்டத்தில் ஏராளமான கல்லூரிகள் அமைந்துள்ளன. ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்க வேண்டும், பீட்டா அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி நெல்லை வ உ சி மைதானத்தில் மருத்துவம், கலை அறிவியல் கல்லூரி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
என்னோட பேர் பிரியதர்ஷினி. கவர்மெண்ட் சித்தா மெடிக்கல் காலேஜ்ல இருந்து இங்க விஓசி பார்க்ல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் எல்லாம் ஜல்லிக்கட்டு நடத்தணும் அப்படின்னு சொல்றதுக்காக கூடியிருக்கோம். ஜல்லிக்கட்டு கண்டிப்பா நடத்தணும், மத்திய அரசு அதுக்கு நம்மளுக்கு அனுமதி தரணும், அது பீட்டாவை வந்து தடை செய்யணும்னு கேட்டுக்கிறோம்.
பீட்டா பீட்டா தடை செய், தடை செய். நாங்கள் வன்முறையாளர்கள் அல்ல. அந்த வன்முறை தேவை என்றால் அதையும் எங்களுக்கு செய்ய தெரியும். மீசையை முறுக்கு, பீட்டா முறுக்கு. மீசையை முறுக்கு, மீசையை முறுக்கு, மீசையை முறுக்கு. தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். மீசையை முறுக்கு.
நடக்கும், விஓசி கிரவுண்ட் நடக்கு. இது முடியலன்னா ஒவ்வொரு ஊர்கள்லயும் நடக்கும். ஒவ்வொரு ஸ்கூல், ஒவ்வொரு கல்லூரி எல்லா மாணவர்களும் ஒத்துழைக்காங்க. நல்லபடியா நீங்க வந்து தீர்ப்பு பண்ணிட்டீங்கன்னா போராட்டம் முடியும். இல்லைன்னா போராட்டம் இன்னும் நடக்கும்.
தமிழ் போராட்டம் கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
எங்க தமிழ்நாடோட உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் ஜல்லிக்கட்டு நடத்தாம விட மாட்டோம், நடத்துவோம் கண்டிப்பா ஜல்லிக்கட்டு.